Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 27.8.2024 செவ்வாய்க்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். ஏழையாய் பிறப்பது உன் குற்றம் அல்ல, ஆனால் ஏழையாகவே என்றும் இருப்பது பெரும் குற்றம் என்று அறிவுடை பெருமக்கள் சொல்லுவார்கள். அது அவர்கள் வழியில் அவர்கள் சிந்தனைப்படி நியாயமான சமூகத்துக்கு தேவையான ஒரு பேச்சு, இதில் மாற்றமில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஜோதிட ரீதியாக இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தால்தான் அவர்கள் ஏழையாய் இருந்தாலும் ஜொலிப்பார்கள் என்று இருக்கிறதே, அதன்படிதான் நடக்கிறதே, அதுதானே முக்கியம். ஆகவே அது என்னவென்று நாம் பார்ப்போம். நான்காம் வீடு சுபர் வீடாக இருக்க, நான்காம் வீட்டோன் சுபர் நட்சத்திரம் பெற்று மறையாது இருக்க, குரு பார்க்க, நான்காம் வீட்டை குரு பார்க்க, பாவிகள் பாராது இருக்க, நான்காம் வீட்டோன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி நான்காம் வீட்டுக்கு மறையாமல் இருக்க. நான்காம் வீட்டோன் ஒரு கிரகம், ஏதேனும் ஒரு கிரகம் வரும், அந்த கிரகம் ஏறிய நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் இருக்கும், அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு அதிபதி இருப்பார். அந்த அதிபதி நான்காம் வீட்டுக்கு மறையாமல் 6, 8, 12 மறையாமல் இருக்க, ஏழையாய் பிறந்தாலும் பணக்காரனாய் வாழ்வான், தனது உழைப்பால் முன்னுக்கு வருவான். இதுதான் சூத்திரத்தின் கருத்து. இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். நான்காம் வீட்டோர் லக்கணத்திற்கு நான்காம் இடம் மாத்துருஸ்தானம் என்று மொத்தமாய் சொல்லுவார்கள். வித்தைக்கு அந்த இடம்தான். நன்றாக பணம் சம்பாதித்து சொந்தமாக ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த நாலாம் வீட்டின் தயவு அவசியம் தேவை.
வாகனம் தேவை. ஆக சுகமாக நீங்கள் வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அதற்கு இந்த நான்காம் இடம் ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நான்காம் வீடு சுபர் வீடாக இருக்க, இந்த நான்காம் வீட்டோன் சுபர் நட்சத்திரம் பெற்று இருக்க, குரு நான்காம் வீட்டை பார்க்க, பாவிகள் பாராது இருக்க. இந்த பாவிகள் பாராது இருக்க என்பது மிக மிக முக்கியம். நான்காம் வீட்டோன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி அந்த நான்காம் வீட்டுக்கு மறையாமல் 6, 8, 12 மறையாமல் இருக்க, அவன் சாதாரண குடும்பத்தில் பிறந்தாலும் கோடீஸ்வரனாய் வாழ்வார். சாஸ்திரம் உறுதியாக சொல்லுகின்ற ஒரு ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். அன்பர்களே, மீண்டும் ஒரு முறை, ஏழையாய் பிறப்பது குற்றமல்ல, ஏழையாகவே வாழ்வதுதான் குற்றம் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையை இவர்கள் வாழ்வார்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பொருள் செறிந்த வார்த்தை இன்று நீங்கள் பேசும் வார்த்தைகள். இந்த வார்த்தைகளினால் ஏற்படும் பலன், உங்கள் பக்கம் மற்றவர்களை பேச்சின் மூலம் ஈர்ப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு வீண் அலைச்சல் காத்திருக்கிறது. நல்லது நடக்கும், அவர் இருப்பார், போனால் கொடுப்பார் என்றெல்லாம் எண்ணி ஏமாறுவதற்கு இந்த நாள் காத்திருக்கிறது. கவனம். மிதுன ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து பார்த்து அதன்படி நடப்பது அறிவுடைமை. அதேபோல் நாளைய தினம் நாம் எப்படி பேச வேண்டும் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். அதுவும் இதில் ஒரு பகுதிதான். அந்த பகுதியை, பேச்சு சம்பந்தப்பட்ட அந்த பகுதியை அருமையாக செய்யும் நாளாக இந்த நாள் இருக்கிறது உங்களுக்கு.
கடகராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. இந்த லாபத்தை தனி ஒரு மனிதனாக நின்று ஈட்டுவீர்கள். இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் மிக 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 கவனமுடன் செய்ய வேண்டும். ஏனென்றால் எந்த வேலையை செய்தாலும் அது விரயமாகும் என்று காட்டுவதால் நாம் எந்த காரியத்தையும் செய்யாமல் இருக்க முடியாது. ஆனால் இப்படி காட்டுகின்ற காரணத்தால் மிக மிக கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, சொல்லப்பட்ட நியாயம் தவறாமல் நடந்து ஒழுங்காக செயல்பட்டு நாணயமாக நடந்து நல்ல லாபத்தை பார்க்கின்றீர்கள். இந்த அற்புதம் இன்று உங்களுக்கு நிகழும். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது தொடக்கம் அல்லது ஒரு புது உறவு இன்று உங்களுக்கு நல்லபடியாக வாய்க்கும். இதனால் உங்களுக்கு பொருள் சேரும். விருச்சக ராசி அன்பர்களே, எல்லோரும் போற்றக்கூடிய ஒரு பொது நல செயலை இன்றைய தினம் நீங்கள் வெற்றிகரமாக செய்து நற்பெயர் பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, ஓடிக்கொண்டிருக்கும் கார் பஞ்சர் ஆனால் எப்படி? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. சற்று கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நஷ்டமின்றி ஒரு லாபத்தை நீங்கள் பார்ப்பதால் இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு.
கும்பராசி அன்பர்களே, நினைத்தது ஒன்று, நடந்தது வேறொன்று. நாம் போகிறோம், பேச இருக்கிறோம், செயல் புரிகிறோம். அங்கே உறவு மலரும், நட்பு உதிக்கும் என்றெல்லாம் கனவு கண்டு செயல்பட நட்பிற்கு பதிலாக விரோதம் மலருவதற்கு வாய்ப்பு ஏற்படும், ஏற்படுத்தப்படும். கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, முயற்சி, கடும் முயற்சி செய்தால் கூரையை தொடலாம். இன்று நீங்கள் கடும் முயற்சி செய்து விண்ணை தொடுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.